வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், main road base, double road மேலே ஒரு வீடு வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ண வேண்டாங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக ஒரு 4 கிலோமீட்டருங்க. 4 கிலோமீட்டரில் நல்லா மெயின் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. சொல்லும் விலை 21 லட்ச ரூபா கேட்குறாங்க. 3 சென்ட் 30 பாயிண்ட் 3 30ங்க. 3 சென்டு 3.25 சென்ட்டுக்கு பக்கம் வருங்க. இதில் லெட்டின் பாத்ரூம்பு எல்லாமே இருக்குதுங்க. வீடு தானுங்க. இப்போ தான் கட்டி புதுசாக இருக்கிறாங்க. லோனில் இருக்குதுங்க. லோனில் இருக்குது, மாற்றிக்கலாமுங்க. பாருங்கள், ஓடு போட்டு சிம் சீட் போட்டு இப்போ தான் புதுசாக வேலை செஞ்சு ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க. லெட்டின் பாத்ரூமும் இந்த சைடு இருக்குதுங்க. சொல்லும் விலை 21 லட்சம், நெகாசிபிள் ஆகுங்க. நல்ல பாரு ரோடு பேஸில் இருக்குது. அவங்க அங்கே இருக்கிறாங்க.
அல்ல இல்லைங்களா? சரி. அதான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல.
மிஸ் பண்ண வேண்டாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல ரோடு பேஸில் இருக்குது பாருங்கள். நல்லா ரோடு பேஸில் இருக்குதுங்க. அருமையான ஐட்டம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக ஒரு 4 கிலோமீட்டருங்க. கோவில்பாளையம் தாண்டி வரணுங்க. கோவில்பாளையம் தாண்டி வந்தீங்கன்னா இந்த வீட்டை ரீச் பண்ணிக்கலாமுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேங்க் லோனில் இருக்குதுங்க. நல்ல ஐட்டமுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். நன்றி நன்றி.